ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, மணி பர்ஸில் இந்த ஒரு வார்த்தையை நம்ம எழுதி வச்சோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நமக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் அதிசயத்தையும் உண்டாக்கும். இதை சொன்னாலும் பார்த்தாலே போதும், நிச்சயமாக நமக்கு பண வரவு அதிகரித்து கொடுக்கும். இது அனுபவபூர்வ உண்மை. இதை நிறைய பேர் பயன்படுத்தி இது நல்ல யூஸ் ஆகுது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது நான் படித்ததுலேருந்து நான் உங்களுக்கு இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மிக மிக எளிமையான இது ஒரு வேர்டு. இந்த switch word அனைவருக்குமே நிச்சயமாக பயன்பெறும். மிக மிக அருமையான ஒரு switch word தான் இந்த வேர்டு. இன்னைக்கு திரும்பும் திசையெல்லாம் கேட்கக்கூடிய ஒரே மந்திர சொல் பணம் மட்டும்தான். பணம் மட்டும் கையில் இருந்தால் போதும், சகலமும் நமக்கு கிடைச்சிடுங்கிற நிலை உருவாயிடுச்சு. இதுலேருந்து இனி மீள்றதுங்கிறது நம்ம கஷ்டம்தான். கால சூழ்நிலையும் அதற்கு சாதகமாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் பணத்தை நம்ம சம்பாதிச்சா மட்டும் பத்தாதுங்க, அந்த பணத்தை நம்ம எப்படி ஈர்த்து தக்க வச்சுக்கிறதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கான ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் தான் இந்த switch word முறை. இப்போது மணி பர்ஸுங்கிறது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்ட்டையுமே எப்பொழுதும் கையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். எப்போதும் நம்ம கூட இருக்கக்கூடிய இந்த பொருளை இந்த சுவிட்ச் வேர்டை எழுதி நம்ம வைக்கும் பொழுது பண ஈர்ப்பானது நமக்கு அதிகரித்து கொடுக்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஒரு வெள்ளை நிற பேப்பரும் பச்சை நிற பேனாவும் தான் தேவை. வெள்ளை நிறத்தால் கசங்கியோ மடக்கியோ எடுக்கக்கூடாதுங்க. அதே போல் கோடு போட்ட தாளையும் பயன்படுத்தக்கூடாது. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் தான் செய்யணும். அதுவும் காலையில் 6 to 7 தான் செய்யணும். அப்படி செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க பௌர்ணமி நாளில் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே இதை செய்யலாம். இந்த ஒரு வார்த்தை bring full count stream easy now, இதை நான் டிஸ்பிளேலையும் தெரியும், டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுகிறேன். இந்த ஆங்கில வார்த்தையை எழுதி வைக்கும் அளவுக்கு நீங்கள் பேப்பரை சின்ன துண்டாக அழகாக வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த வார்த்தையை எழுதி படிக்க தெரிஞ்சவங்க வாய் விட்டு படித்ததுக்கப்புறம் நீங்கள் மணி பர்ஸில் வைக்கலாம். படிக்க தெரியாதவங்க அந்த வார்த்தையை யார்ட்டையாவது கொடுத்து எழுதி வாங்கி அதை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் மணி பர்ஸில் வைங்க. மணி பர்ஸில் வைக்கும்போது இந்த பேப்பரை கண்டிப்பாக மடித்து வைக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி பேப்பரை நீங்கள் வெட்டி எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மணி பர்ஸ் அளவுக்கு நீங்கள் எழுதிக்கோங்க. அப்படியே வைக்கணும், மடித்து வைக்காமல் நம்ம எழுதுன மாதிரி அப்படியே வைக்கணும். அதே போல் பணம் இந்த பேப்பரோட சேர்ந்து இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கணும். பணத்தோடு சேர்த்து இந்த பேப்பரை வைக்கணும். இதை செஞ்சதுக்கப்புறம் தினமும் காலையில் எழுந்ததும் இந்த மணி பர்ஸில் இருந்து இந்த பேப்பரை எடுத்து நீங்கள் படிங்க. தெரியாதவங்க பார்த்தா கூட போதுங்க. இதை பார்க்கும்போதும் படிக்கும்போதும் நமக்கு பண வரவு அதிகரிக்கணுங்கிற ஒரு உந்துதலோட நமக்கு உந்துதலோடு நம்ம செய்யணும். அதே போல் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த வார்த்தையை மறுபடியும் எடுத்து பார்த்து படித்து அதுக்கப்புறம் நீங்கள் மணி பர்ஸில் வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை அடிக்கடி மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. கசங்கி அழுக்காயிட்டால் மட்டும் பேப்பரை எடுத்துட்டு யார் கால்லையும் படாத வண்ணம் அதை எரித்து தூக்கி போட்டுருங்க. மறுபடியும் புதுசாக அதே நேரத்தை பார்த்து, அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை காலையில் 6 to 7, அப்படி இல்லைனாக்கா பௌர்ணமி அன்று மாலை 6லேருந்து 10க்குள்ளே நீங்கள் இதை எழுதி அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இந்த switch word வந்து ஒரு ஏஞ்சல் எண் குறியீட்டை போல தான். நம்ம சில வார்த்தைகளை பயன்படுத்தும் போது பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு ஆற்றல் விரைவில் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு switch word கலந்த இந்த ஏஞ்சல் எண் குறியீட்டை போல் இந்த switch word, இந்த வார்த்தையையும் இதே போல தான். இதில் வந்து ஸ்ரீங்கிற பீஜ மந்திரமும் சேர்ந்துருக்கு. இதை தினமும் படிக்கும் பொழுது உங்களுக்கு பண ஈர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். பண வரவு அதிகரித்து கொடுக்கக்கூடிய அனைத்து கதவுகளும் திறக்கப்படும். இந்த switch word வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு வேர்டுங்க. இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நம்ம நிறைய switch word, நிறைய பணவசிய மந்திரங்கள், பணவசிய தாந்திரிகங்கள் நிறைய நம்ம பார்க்குறோம், நம்ம செய்கிறோம். பட் ஆனால் இந்த switch word வந்து ரொம்ப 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 எளிதான ஒன்று. இதில் பீஜ மந்திரம் சேர்ந்திருக்கிறதுனால மிக மிக சக்தி வாய்ந்தது. மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இதை வந்து தினமும் காலை இரவு ரெண்டு வேளையும் அதை பார்த்து நம்ம படிக்கும் பொழுது, பார்க்கும் பொழுது நம்மக்கிட்ட பண வரவுங்கிறத அதிகமாகவே பண வசியம் வந்து ஏற்படும். பணத்தை ஈர்த்து கொடுக்கும். எப்பொழுதுமே பணம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்தோம் அப்படின்னா, பண தாந்திரிகங்கள், பணவசிய தாந்திரிகங்கள் நம்ம செய்தோம் அப்படின்னா அது எப்படி வேலை செய்யும்னா, அது வந்து நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். பண வசியத்தை ஏற்படுத்தும். நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வேலையில் இருப்போம். அந்த ஜாபில் நல்ல இன்னும் கொஞ்சம் சம்பள உயர்வு கிடைக்கும். இல்லைன்னா அதை விட நம்ம பார்த்துட்ருக்க வேலையை விட நமக்கு வந்து அதிகப்படியான ஒரு உயர் பதவி நமக்கு நம்ம வேலையில் கிடைக்கும். அதை விட நல்ல ஒரு வேலையும் நமக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி நல்ல கம்பெனிலேருந்து நல்ல ஜாப் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பண வசியம், பண வரவு அதிகரிக்கக்கூடிய நிறைய ஆஃபர் நமக்கு கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களா இருந்தாக்கா அவங்க தொழிலில் வந்து அபரிவிதமான லாபம் கிடைக்கும். வாரா கடன்கள் வசூலாகும். நிறைய அதாவது லாபம் தரக்கூடிய ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். தொழில் அபரிவிதமான ஒரு தொழில் வளர்ச்சி, அபரிவிதமான ஒரு வளர்ச்சி நமக்கு ஏற்படும். இந்த மாதிரி தான் வந்து இந்த மாதிரி switch word, பரிகாரம் இதெல்லாம் பணம் தொடர்பான அத்துணை நல்ல விஷயங்களும் அதிர்ஷ்டங்களும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். நம்ம ஒரு ஒவ்வொரு ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதில் முழு நம்பிக்கையோட மன ஈடுபாட்டோட நம்ம செய்யணும். நம்முடைய மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கணும். மைண்டை நம்ம பாசிட்டிவ் மைண்டோட நம்ம செய்யக்கூடிய அத்துணை காரியங்களும் நமக்கு ஜெயத்தை தான் கொடுக்கும், நல்ல வெற்றியை கொடுக்கும். அதனால் நம்ம வந்து இதை வந்து லேசாக நினைக்காம இது வந்து இந்த switch word வந்து இதில் பீஜ மந்திரம், மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம் ஸ்ரீங்கிற அந்த ஒரு வார்த்தையும் கலந்துருக்கிறதுனால இதை விளையாட்டாக எண்ணாமல் நீங்கள் இதை வந்து இதை எழுதி வச்சு பாருங்கள். நிச்சயமாக மணி பர்ஸில் இதை நீங்கள் வைக்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், அதிசயம் கண்டிப்பாக கிடைக்கும். பணம் உங்கள் கையில், பணம் பண வழிகளில் தாண்டவமாடக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை மறக்காமல் நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பண வரவில் அபரிவிதமான ஒரு வளர்ச்சி, அசுர வளர்ச்சி ஏற்படுங்கிறது உண்மை, நிதர்சனமான உண்மை. இதை எழுதினவங்க நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த மந்திரத்தோட அருமை. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம சொல்லும் பொழுது நம்ம அடுத்து இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் அதை ஆமாம் எவ்வளோ நம்ம செஞ்சுருக்கோம், இது மட்டும் என்ன அப்படின்னு நினைக்காம நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதில் உள்ள உண்மை உங்களுக்கு புரியும். அனுபவபூர்வமாக அதை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் நம்புவீங்க, அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்வீங்க. அதனால் நிச்சயமாக இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.